Hello viewers, welcome to Marittas Creative Food. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தேங்காய் பால் ஜீரக சம்பா biriyani. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், அதே நேரம் ரொம்ப ஹெவியாக இருக்காது. இது ஒரு டைப் ஆஃப் biriyani. இது வந்து mutton இல்லை சிக்கன் போட்டும் செய்யலாம். இன்றைக்கி நம்ம செஞ்சுருக்கிறது mutton போட்டுட்டு இதோட தால்ச்சாவும் எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். வாங்க ரெசிபிக்குள்ளார நம்ம போகலாம். அரைக்கிறதுக்குரிய பொருட்களாக பச்சை மிளகா ஒரு 30ம் இஞ்சி பூண்டையும் நம்ம அரைச்சி வச்சுக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி 8 வெங்காயம், 8 தக்காளி, ஒரு 20 பச்சை மிளகா, அப்புறம் ஒரு கப்பு இஞ்சி பூண்டு, அந்த மாதிரி அளவுக்கு அரைச்சி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அதோட பட்டை இதெல்லாம் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு வாணலியில் எண்ணெய் ஊற்றி, இது வந்து மசாலா பொருட்கள், எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் இந்த ஏலக்காய், பட்டை, கிராம்பு, அதுக்கப்புறம் ஒரு ஸ்டார் அனஸ், அப்புறம் ஒரு லவங்கம், ஸ்பைசஸ் எல்லாமே போட்டு கொஞ்சம் வந்து வதக்கிக்கலாம். இவ்வளோ ஸ்பைசஸ் போடணுன்ட்டு இல்லை, உங்களுக்கு எப்படி வந்து மசாலாவோட ஸ்பைசஸ் பிடிக்குதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். கிராம்பு ஒரு 10 கிராம்பு, ஏலக்காய் வந்து நான் வந்து பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதனால் ஒரு 5 to 6 ஏலக்காய் போட்டிருக்கோம். இதெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை இதில் போடலாம். 8 வெங்காயம் 8 தக்காளின்ற அளவில் வச்சுருக்கோம். இது நல்லா வதங்கணும். நல்லா வந்து அந்த வெங்காயம் வந்து நல்லா சுருளணும். வெங்காயம் வதங்குறப்பே நம்ம கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்போடு சேர்ந்து வதங்குறப்ப சீக்கிரமாகவே வந்து வெங்காயம் வதங்கிடும். இதுக்கப்புறம் புதினா நல்லா ஒரு கை அளவு புதினாவை இதில் போட்டுக்கலாம். இதையும் பச்சை வாசம் போகிற அளவுக்கு, பச்சை வாசம் இல்லை சுருள்கிற அளவுக்கு நல்லாவே வதக்கிக்கலாம். கீரை நல்லா சுருங்கிருச்சு. அதுக்கப்புறம் நெய் ஒரு 2-3 ஸ்பூன் எடுத்து அதையும் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு நெய்யிலே செய்யணுன்னா நீங்கள் எண்ணெய் ஊற்ற வேண்டாம். நெய்யிலே ஃபுல்லாக செஞ்சோம்னா கொஞ்சம் திகட்டும். அதனால நம்ம வந்து எண்ணெயும் நெய்யும் கலந்து போட்டுக்கிறோம். நெய்யில் வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அடுத்து தக்காளியை நம்ம போட போகிறோம். தக்காளியை துண்டு துண்டுன்னு நறுக்கி வச்சுருக்கேன், சீக்கிரம் வதங்கணுன்றதுக்காக. அதையும் இதில் போட்டுடலாம்.
வெங்காயம் தக்காளி ரெண்டுமே கண்டிப்பாகவே நல்லா வந்து சுருள வதங்கி அதோட நல்லா வந்து வெந்து இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு டேஸ்ட் வந்து நல்லா வரும். கை எடுக்காமல் நல்லா வதக்குங்க. தக்காளியோட சாறு இறங்கி அது நல்லா வந்து சுருங்கிரும். இதில் வந்து இஞ்சி பூண்டு பச்சை மிளகா அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்து இதில் வந்து இந்த வெங்காயம் தக்காளி கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் அதை போட்டுட்டு அதையும் வந்து நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கணும். இல்லைன்னா இஞ்சி வந்து பச்சை வாசம் போகாமல் இருந்தால் அது வந்து கடைசி வரைக்குமே ஸ்மெல் அடிக்கும். அதே இல்லாமல் உங்களுக்கு வந்து அந்த கசப்பு தன்மை வந்துடும். அதனால் இஞ்சி நல்லா வந்து எண்ணெயில் வதங்கணும். நம்ம நல்லா வதக்குறதுல தான் இருக்குது. இந்த இஞ்சியோடு சேர்ந்து அந்த தக்காளியும் என்ன ஆகும்னா நல்லா சுருள வதங்கிரும். பச்சை மிளகா இஞ்சி எல்லாமே கரெக்டாக இருக்கும். இதுக்கப்புறம் இதில் 1 டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் போடுறோம். அப்புறம் மல்லித்தூள் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன்
மல்லித்தூளையும் போட்டு அதோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு இதில் நல்லா வதக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். 2லேருந்து நீங்கள் 3 ஸ்பூன் போட்டுக்கலாம். நான் சின்ன ஸ்பூனுன்றதுனால ஒரு 3 ஸ்பூனாக நான் வந்து போட்டிருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம கறி என்ன பண்ணுறோன்னா நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கலாம். கழுவுன கறியை இதோடு சேர்த்து போட போகிறோம்.
அரிசியோட அளவோட கறியோட அளவு கொஞ்சம் கூட இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த டேஸ்ட்டு வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
கறி நல்ல கொழுப்போட உங்களுக்கு இருக்குது. இந்த மசாலாவோடு சேர்த்து இந்த கறியும் நம்ம மிக்ஸ் பண்ணி ஒரு 2-3 நிமிஷம் இதை வேக விடுவோம். அது வரைக்கும் நல்லா இதை வந்து நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இங்கே கொழுப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக அதில் வந்து எண்ணெய் வந்து பிரியும். டேஸ்ட்டும் உங்களுக்கு வந்து கொழுப்போடு இருக்கிறதுல டேஸ்ட்டும் வந்து உங்களுக்கு நல்லா வந்து கிடைக்கும். இதோட கொழுப்பு, எண்ணெய், நெய் மூணுமே கலந்து அதுவாகவே தானாக எண்ணெய் பிரிஞ்சு உங்களுக்கு வரும். இதோட நம்ம வந்து கொஞ்சம் biriyani இலை அதை வந்து போடுறோம். ஒரு 2-3 இலையை வந்து போட்டிருக்கோம். இதுவும் அந்த கறியோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுவோம்.
இது வந்து ஆக்சுவலி முன்னாடி வந்து எண்ணெய் வந்து தாளிக்கிறப்பே போடணும். அப்போ மறந்துட்டதுனால நான் இப்போ திருப்பி வந்து தனியாக போட்டிருக்காங்க. அடுத்து தண்ணியோட அளவு. இதோட நம்ம வந்து தண்ணி மட்டும் ஊற்ற போகிறதில்ல, தேங்காய் பாலும் ஊற்ற போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு 2-3 டம்ளர் தண்ணி ஊற்றி, அதாவது அது கறி மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றி இதை வந்து வேக வச்சுக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றினோடனே உங்களுக்கு தெரியும் கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வர்றது. இன்னும் வெந்த பிறகு பாருங்கள், நல்லா வந்து கொழுப்பு வந்து கரைஞ்சி நல்லா பிரிஞ்சு வரும் எண்ணெய். இதோட மஞ்சத்தூளும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கறியை வந்து மூடி ஒரு 3 to 4 whistle வந்து விடலாம். உங்களுக்கு கறியோட இளங்கறியாக இருந்துச்சுன்னா சீக்கிரம் வெந்துடும். அதுக்கேற்ற மாதிரி விசில் விடுங்க. வாங்க இப்போ நடுவில் வந்து நம்ம சூப்பு குடிக்கலாம். கறி வெந்துருச்சு. சூப்பில் நம்ம புதினா போட்டுட்டு சோம்பு போட்டு தாளித்து அதுக்கப்புறம் அந்த சூப்பை எடுத்துகிட்டு நம்ம என்ன பண்ணுறோன்னா மிளகுத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். இல்லை உங்களுக்கு கொஞ்சம் சூப்பு திக்காக வேணும் அப்படின்னா கார்ன்ஃப்ளவர் கொஞ்சம் கரைச்சி ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு ஹோட்டல் ஸ்டைலில் நல்லாவே சூப்பு ரெடி ஆயிரும். இப்போ நான் இதில் வந்து கொழுப்பு கொஞ்சோண்டு எடுத்து போட்டு அதுக்கப்புறம் புதினா, கொத்தமல்லி, அதுக்கப்புறம் சோம்பு போட்டு தாளித்து பரிமாறுறப்ப கொஞ்சம் மிளகுத்தூள் உப்புத்தூள் போட்டிருக்கேன். இது ரொம்ப ஹெல்த்தியானது எலும்பு சூப்பு. உங்களுக்கு எலும்புக்குரிய வலுவை வந்து கொடுக்கும். நமக்கும் biriyani செய்கிறப்ப நடுவில் ஒரு பிரேக் வேணாமாங்க. அப்போது வந்து இந்த சூப்பை நம்ம குடிச்சிட்டு செஞ்சோம்னா நல்ல ஒரு ரிஃப்ரெஷ் கிடைக்கும். நம்மளும் வந்து தொடர்ந்து கண்டினியூவாக வேலை பண்ணுறதுக்கு நமக்கும் ஒரு ரிஃப்ரெஷர் தாங்க இந்த சூப்பு. ஓகே, நம்ம திருப்பி வந்து பிரியாணிக்கு வந்துடுவோம். தேங்காய் வந்து ஒரு தேங்காய், ஒரு முக்கால் தேங்காய் அளவுக்கு கீற்று போட்டு எடுத்துக்கிட்டு அதுலேருந்து தேங்காய் பால் எடுத்துக்குவோம். நல்லா தேங்காய் வந்து நையாக அரையணும், அப்போ தான் உங்களுக்கு பால் நல்லாயிருக்கும். இதுக்கு நடுவில் நம்ம வந்து அரிசியும் கழுவி வச்சுக்கலாம். ஜீரக சம்பா யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த சைடு கறியும் நல்லா வெந்துருச்சு. இப்போது தேங்காய் பால் வந்து அதில் ஊற்ற போகிறோம். மொதல் பால் எடுத்து ஊற்றி கொஞ்ச நேரம் வேக வச்சதுக்கப்புறம் ரெண்டாவது பால் எடுத்து அதையும் ஊற்றுறோம். தண்ணி வந்து கண் அளவு தாங்க, இவ்வளோ அளவு அவ்வளோ அளவுன்னு இல்லை. ஒரு அரிசிக்கு ஒரு டம்ளர் அரிசிக்கு 4 டம்ளர் தண்ணி, அதுதான் கணக்கு. ஒரு டம்ளர் பிரியாணிக்கு எப்போவுமே ஒரு டம்ளர் கம்மியாக தான் வைப்போம்.
அளவு அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஊற்றிக்கலாம்.
இதில் அரை மூடி எலுமிச்சை பழம் கொட்டை இல்லாமல் எடுத்து அதையும் வந்து நம்ம ஊற்றிக்கலாம்.
இப்போ 3 டம்ளர் அரிசினா அதுக்கு 9 டம்ளருக்கு பதிலாக ஒரு 8 டம்ளர் வந்து தண்ணி ஊற்றுனீங்கன்னா அரிசி நல்லா பொல பொலன்னு வெந்து வரும் உங்களுக்கு. நீங்கள் அளவுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து ஊற்றிக்கோங்க. இப்போது 3வது பாலையும் இதில் ஊற்றிக்கிறோம். அளந்து தான் ஊற்றுறாங்க. நல்லா வடிகட்டி அந்த தேங்காய் இருக்கக்கூடாது இதில். நல்லா தேங்காய் பால் மட்டும்தான் வந்து நம்ம ஊற்ற போகிறோம். தேவையான அளவு தண்ணியும் தேங்காய் பாலும் ஊற்றியாச்சு. இதை ஒரு மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் கொதிக்க விடுவோம். இப்போ பாருங்கள், கறி நல்லா வெந்துருச்சு, கொழுப்பும் அதில் இருக்குது. நல்ல எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணணும்னா உப்பு பார்த்துக்கணும். உப்பு கரெக்டாக இருக்கா இல்லையான்றதை கண்டிப்பாக வந்து இந்த ஸ்டேஜில் டெஸ்ட் பண்ணிக்கணும். ஏன்னா இதுக்கப்புறம் வந்து உப்பு போட்டு நம்ம கிளறினோம்னா அரிசி உடஞ்சிரும். அதனால் இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து உப்பு பார்த்துக்கலாம். தேவைப்பட்டுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் உப்பை இப்போ நான் வந்து ஆட் பண்ணி கிளறிக்கலாம். எனக்கு இன்னும் கொஞ்சம் தேவைப்பட்டது உப்பு. ஸோ நான் உப்பு போட்டு இதை கிளறியாச்சு. எண்ணெய், நெய், அதுக்கப்புறம் அந்த கொழுப்பு கரைஞ்சி உங்களுக்கு இந்த அளவுக்கு வந்து நல்லா பிரிஞ்சு வர அளவுக்கு அதை கொதிக்க வைக்கணும். இந்த எண்ணெயும் கொழுப்பும் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். செஞ்சு பாருங்கள், அப்போ தான் தெரியும் உங்களுக்கு. இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. தேங்காய் பால் கொஞ்சம் மேலே வர ஆரம்பிச்சிருச்சு. கறியும் அதோடு சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி கறியிலையும் அந்த தேங்காய் பாலோட டேஸ்ட்டு இறங்கியிருக்கும். இதுக்கப்புறம் நம்ம கழுவி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த அரிசியை வந்து இதோட கலக்க போகிறோம். அரிசி 3 டம்ளர் அப்படின்னா நம்ம வந்து கறி வந்து அதுக்கு ஒரு மடங்கு டபுளாக எடுக்கணும். ஒரு 1.5 கிலோலேருந்து 2 கிலோ கறி போட்டால் அதில் கரெக்டாக இருக்கும். பிரியாணிக்கு கொஞ்சம் பெரிய பீஸ் கறி போட்டால் தான் நல்லா குழஞ்சி வராமல் இருக்கும். அதனால் கறி வாங்குறப்பே கொஞ்சம் பெரிய பீஸாக biriyani பீஸுன்னு கேட்டாலே அவங்க வந்து போட்டு கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா கொஞ்சம் பெரிய பீஸாக வாங்கிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த கறி வந்து குலையாமல் நல்லா வரும்.
அரிசி வேக வேக அந்த தண்ணி வந்து நல்லா சுண்டும். அரிசியும் அந்த தண்ணியில் வந்து நல்லா வந்து வெந்துடும். நம்ம அடி பிடிக்காமல் கொஞ்சம் லைட்டாக அப்படி கிளறி கிளறி விட்டுக்கலாம். அடிக்கடி கிளறணும்னு இல்லை, ஓரளவு நம்ம வந்து கிளறி விடலாம். அடுத்து வந்து ஒரு தோசைக்கல்லை வந்து நல்லா சூடுபடுத்திட்டு அதை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். சைடில் அதை சிம்மில் போட்டோம்னா அது பாட்டுக்கு சூடாகிட்டு இருக்கும். தோசைக்கல் நல்லா கொதிக்கணும், நல்லா கல் சூடாகணும்.
இங்கே தண்ணி சுண்ட சுண்ட நம்ம நெய் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் அடி பிடிக்காமல் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாகவே நெய் சேருங்க. அப்போ தான் நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி நம்ம நெய்யும் சேர்க்க முடியும் அதில். அதே நேரம் நெய் சேர்க்குறப்ப அடி பிடிக்காமல் கொஞ்சம் வந்து நமக்கு கிளறதுக்கு நல்லாயிருக்கும். அரிசியும் ஒட்டாமல் வரும். பாருங்கள், நல்லா தண்ணி சுண்டிக்கிட்டே இருக்குது. ஓரளவு தண்ணி சுண்டுனோடனே என்ன பண்ணணும்னா நம்ம அந்த கல்லில் தூக்கி வைக்க போகிறோம். இப்போது தண்ணி வந்து ஓரளவு நல்லாவே சுண்டிருச்சு, ரெடி ஆயிடுச்சு. முக்கா வெந்துருச்சு அரிசி. அந்த கறியோட சேர்ந்து மிக்ஸ் பண்ணி நல்லா வெந்துருச்சு. அடுத்து இது வேடு கட்டுறதுன்னு சொல்லுவாங்க. மேலே ஒரு துணியை வந்து ஈர துணியை, அதாவது ஈர துணினா நல்ல ஈரம் இருக்கக்கூடாது, லைட்டாக வந்து அதில் வந்து துணியை வந்து ஈரத்தில் நனைச்சி நல்லா புழிஞ்சிட்டு அந்த குக்கரை சுற்றி என்னென்ன பண்ணோம் கட்டிடணும். அப்போ தான் அதில் இருக்கிற நீராவி எல்லாமே அது இழுத்துக்கும், தண்ணி சுண்டியும் வரும் உங்களுக்கு. இதில் இந்த ரப்பரை எடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த மூடியை இதோடு போட்டு மூடிடணும். இது மூடினதுக்கப்புறம் நம்ம வந்து இதை வந்து தோசைக்கல்லில் வைக்க போகிறோம். வெயிட்டும் நம்ம போட்டுக்கலாம். எந்த சைடும் வந்து காற்று போகாத மாதிரி இது வேகவும் செய்யணும், அதே நேரம் தண்ணியும் வந்து சுண்டணும். துணி கொஞ்சம் ஜாக்கிரதையாக போடுங்க, அடியில் எதுவும் போடாமல் இந்த குக்கர் மேலே மீதி தொங்குற துணியை குக்கர் மேலே தூக்கி போட்டுடலாம். அடுத்து நம்ம தால்ச்சா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி biriyani நமக்கு எப்படி வெந்திருக்கு அப்படின்றத திறந்து பார்ப்போம். கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு, அதாவது ஒரு 10-15 நிமிஷம் கழித்து நான் திறந்து பார்க்குறோம். இங்கே பாருங்கள், கறியும் உடையில பிரியாணியும் நல்லா வந்து அரிசி போல போலன்னு வந்திருக்கு. நல்ல ஒரு தேங்காய் பால் ஜீரக சம்பா கறி biriyani இங்கே ரெடி ஆயிடுச்சு.
அடியிலேருந்து கொஞ்சம் மேலே மேலே கிளறிடணும், ஏன்னா கொஞ்சம் அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால நம்ம அடியில் குக்கரில் எப்போவுமே பிளேட் ஒன்று வச்சுட்டு அதுக்கப்புறமா இது செய்கிறது நல்லது. குக்கருக்குனே ஒரு பிளேட் கொடுப்பாங்க, அந்த ஓட்டை பிளேட் ஒன்று இருக்கும். அந்த பிளேட்டை வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து செஞ்சோம்னா இப்போ அடி பிடிக்காமல் வரும் நம்மளுக்கு. அதே நேரம் இதுக்கு கொஞ்சம் வந்து உடையாமல், அரிசி உடையாமல் லைட்டாக கிளறிக்கிட்டே இருக்கணும். ஒரு கிளறு கிளறிட்டு அதுக்கப்புறம் கீழே இருக்க அரிசியில் சாதத்தெல்லாம் வந்து நம்ம நல்லா வெந்திருக்கும், அதை தூக்கி மேலே வச்சுட்டு மேலே இருக்கிறத கீழே நம்ம பெரட்டி விட்டோம்னா இப்போ எல்லா பக்கமும் வந்து உங்களுக்கு நல்லாவே வெந்திருக்கும். அடுத்து ஒரு வாணலியில் நெய் கொஞ்சம் ஊற்றிட்டு நம்ம முந்திரி பருப்பு இருக்கு இல்லையா, அதை வந்து உடச்சி போட்டுட்டு அதை வந்து நல்லா வறுத்துக்கலாம். இது வந்து உங்களுக்கு ஆப்ஷன் தான். ஒரு ரிச் டேஸ்ட் கொடுக்கணும், அதாவது பிரியாணிக்கு வந்து ஒரு நல்ல வந்து ஒரு ஃப்ளேவர் இருக்கணுன்றதுக்காக தான் இதை வந்து வறுத்து அந்த அதோட போட போகிறோம். முந்திரி பருப்பு கொஞ்சம் ஹெவி தான். ஏற்கனவே biriyani வந்து உங்களுக்கு நெய்யும் எண்ணெயும் ஊற்றி ஹெவியாக இருக்கும். முந்திரி பருப்பு கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு கடைசியாக வந்து நம்ம biriyani மேலே போட போகிறோம். நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். கொத்தமல்லி இலை ரொம்ப வதங்கணும்னு இல்லை, லைட்டாக வதங்கினா போதும். இப்போது இன்னும் ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. அடுப்பு சிம்லேயே தான் இருக்குது. இதை லைட்டாக கிளறிட்டு நம்ம என்ன பண்ணுற போகிறோம், அந்த முந்திரி பருப்பு கொத்தமல்லியை வறுத்துருக்கோம் இல்லையா, அதை வந்து இது மேலே போட போகிறோம். போட்டு அதுக்கப்புறம் ஒரு தடவை நம்ம வந்து கிண்டி விட்டுடலாம். இப்போ கிண்டுறப்ப ரொம்ப ஜாக்கிரதையாக கிண்டணுங்க, நசுக்கிடக்கூடாது. கரண்டியோட நுனியில் தான் நம்ம கிண்டணும். இல்லைன்னா உங்களுக்கு அரிசி வந்து நல்லா வெந்துருச்சு, நசுங்கிரும். அவ்வளோதான். நம்ம டேஸ்ட் கொஞ்சம் பார்த்துடலாம். அதுக்கப்புறம் பருப்பு, தக்காளி, வெங்காயம் போட்டு வேக வச்சுருக்கேன். துவரம் பருப்பு யூஸ் பண்ணியிருக்கோம். அதில் நம்ம கத்திரிக்காயை வெட்டி போடணும். இது வெந்த பருப்புங்க. அதோட நம்ம வந்து நல்லா கடைஞ்சி வச்சுருக்கேன். அதில் ஒரு கத்திரிக்காய் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். தால்ச்சா பண்ண போகிறோம். இங்கே கறியில் என்ன பண்ணியிருக்கேன், கொஞ்சம் கறி இதுக்கு தனியாக எடுத்து வச்சு, எலும்பு கறியை எடுத்து வச்சுட்டு அதில் வெங்காயம் தக்காளி போட்டுட்டு அதை வேக வச்சுருக்கேன்.
உப்பும் கொஞ்சம் இதோட சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து தக்காளி எடுத்து அதையும் இதோட சேர்த்துக்கலாம். இந்த சைடு கத்திரிக்காய் போட்டு அந்த பருப்பை வேக வச்சுட்டு இப்போ நம்ம வெங்காயம் தக்காளி உப்பு எல்லாம் போட்டு வேக வச்சுருக்கோம்ல, மஞ்சத்தூள் போட்ட கறி, அந்த கறியை தண்ணியோடு சேர்த்து இதோட சேர்த்துருவோம். சேர்த்ததுக்கப்புறம் நம்ம இதை வந்து கொதிக்க விடுவோம். அது வரைக்கும் சிம்மில் இருக்கட்டும். கொஞ்சம் வந்து கத்திரிக்காய் வேகணுன்றதுக்காக கொஞ்சம் அதிகமாக நெருப்பை கூட்டி வச்சுக்கலாம். ஒரு துண்டு கட்டி பெருங்காயம் போட்டுக்கிறேன். இதனோட மிளகாத்தூள் 1 டேபிள் ஸ்பூன், 1லேருந்து 1.5 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நம்ம போட்டுக்கலாம், நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி. அதுக்கப்புறம் கொத்தமல்லி தூள் 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டோம்னா 3 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி தூள் போடணும். அதுக்கப்புறம் உப்பு தேவையான அளவு. நம்ம ஏற்கனவே கொஞ்சம் கறியில் உப்பு சேர்த்துருக்கோம், அதுக்கேற்ற மாதிரி நம்ம உப்பை வந்து இதுலேயும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அந்த கத்திரிக்காக வேக விடுவோம். இப்போ எல்லாம் சேர்த்து மிக்ஸ் ஆகி கத்திரிக்காயோடு சேர்ந்து இது வேக போகுது. தால்ச்சாக்கு எப்போதுமே எலும்பு கறியாக போடுவோம். எலும்பும் கொழுப்பும் கறந்த கறி போட்டோம்னா நல்லா வந்து உங்களுக்கு அந்த தால்ச்சா டேஸ்ட்டு கொடுக்கும். மாங்காய் ஆப்ஷனல். மாங்காய் வந்து போட்டால் தான் நமக்கு அந்த புளிப்பு டேஸ்ட்டு கிடைக்கும். அதனால் மாங்காய் வந்து நம்ம போடுறோம். இப்போ கத்திரிக்காய் உங்களுக்கு நல்லாவே வெந்துருச்சு. நல்லா குழம்பு கொதிச்சு அந்த குழம்போட வாசம் ரொம்ப நல்லாயிருக்கும். மாங்காவோட சேர்த்து போட்டிருக்கோம். இதில் நம்ம மாங்காய் மட்டும் இல்லை, புளியும் சேர்த்து ஆட் பண்ண போகிறோம். புளி இங்கே கரைச்சி வச்சுருக்கோம். அதையும் 1 டம்ளர் அளவுக்கு புளி வந்து ஆட் பண்ணுறோம். நல்லா கெட்டியாக கரைச்சி வச்சு அதையும் வந்து இதில் ஆட் பண்ணுறோம். மாங்காவோட புளிப்பும் புளியோட புளிப்பும் சேர்ந்து இந்த குழம்பு வந்து நல்லாயிருக்கும். அதே நேரம் எலும்பு போட்டிருக்கிறதுனால உங்களுக்கு இந்த குழம்பு டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நார்மல் சாம்பார் மாதிரி இருக்காது. இதை தாளித்து விட்டுறலாம். ஒரு வாணலியில் சோம்பு போட்டுட்டு கொஞ்சம் சீரகம் போட்டுட்டு கருவேப்பிலை மூணையும் போட்டுட்டு நல்லா தாளித்து விட்டதுக்கப்புறம் இதில் தேங்காய் பால் கொஞ்சம் சேர்க்க போகிறோம். இதில் இந்த மொதல் பால் இல்லை, மூணாவது பால் கொஞ்சம் வச்சுருக்கோம் இல்லையா, அதை கூட வந்து நம்ம சேர்த்துக்கலாம்.
மொதல் 2 பாலை வந்து நம்ம பிரியாணிக்கு யூஸ் பண்ணியிருக்கோம். அந்த மூணாவது பாலை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இல்லை உங்களுக்கு திக்காக வேணும்னா இன்னொரு தேங்காய் வந்து ஒரு அரை மூடி அரைச்சி அதோட தேங்காய் பால் எடுத்து அதோட பால் இதில் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் ஊற்றுனதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. ஒரு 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 கொதி 2 கொதி கொதிச்சா போதும். இப்போ பாருங்கள், மாங்காய் நல்லா வந்துருச்சு. கத்திரிக்காவும் வந்து உங்களுக்கு முழுசு முழுசாகவே நல்லாவே வெந்திருக்கு. இதோடு சேர்த்து எலும்பும் கறியும் உங்களுக்கு சாந்து அதோட சாந்து ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். அவ்வளோதான், நம்மளோட தால்ச்சா வந்து இங்கே ரெடி ஆகிடுச்சு. தால்ச்சா மட்டும் போதுமாங்க. அடுத்து வெங்காய பச்சடி. வெங்காயம், அதுக்கப்புறம் தயிர், கொத்தமல்லி கீரை, கொஞ்சம் இஞ்சி, அதுக்கப்புறம் மிளகுத்தூள் ஒரு ஒரு ரொம்ப லைட்டாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு,
பொடியாக நறுக்குன பச்சை மிளகா,
உப்பு எல்லாம் சேர்த்துட்டு தயிர் பச்சடி ரெடி பண்ணிக்கலாம். நம்மளோட biriyani ரெடி ஆயிடுச்சு. இது எங்கள் அம்மா ஸ்டைல் பிரியாணிங்க. அவங்களோட ட்ரெடிஷ்னல் டைப்பில் நம்மளும் இதை வந்து ட்ரை பண்ணியிருக்கோம். எந்த பொருளுமே வந்து நமக்கு வந்து ஆர்டிஃபிஷியல் கிடையாது இதில். அதே நேரம் ரொம்ப டேஸ்ட்டாகவும் ஜீரக சம்பாவில் செய்கிறதையும் எப்படின்னு எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. நான் உங்களுக்கு வந்து இதில் போட்டிருக்கேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
இது நம்ம ஊர்
தமிழ்நாடு சவுத்து சைடில் செய்கிற ஜீரக சம்பா biriyani. என்னங்க, நம்மளும் புதுசாக ஒரு ஸ்டைல் biriyani கற்றுக்கிட்டோமா? செஞ்சு பார்த்துருவோம். செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு தேங்காய் பால் biriyani நம்ம இன்றைக்கி பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.